கஸ்டமைசர் நல்லா இருக்குங்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த புதுப்பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது பார்க்கிங் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கு பேரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி நேரடி கொள்முதலத்தில் ஆறாயிரம் மூட்டைகள் அடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றன அதையும் உடவனுக்கு எடுத்து செல்லவில்லை அதோடு இருந்து சுமார் நாலாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் இருக்காங்க திருவாரூர் மாவட்டம் வடுவூர்ல விவசாயிடமிருந்து இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட எட்டாயிரம் மூட்டை அந்த இருப்பு வச்சிருக்கிறாங்க அதையும் அங்கிருந்து உடவனுக்கு எடுத்து செல்லவில்லை அங்க இருக்கின்ற விவசாயம் ஏழாயிரத்தி ஐநூறு மூட்டை இன்னும் செய்யாம கொள்முதல் செய்யாமல் இருக்கிறாங்க வெளியில் வெளியில இந்த நெல்மணிகளை குவித்து வைத்து அதை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள் மலையிலே நெல்மணி எல்லாம் முளைத்து வீணாக வீணாகி இருக்கின்றது அதே போல செருமங்கலம் என்ற இடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே நேரடி கொள்முதலத்தில் சுமார் ஏழாயிரத்தி இரநூறு மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைத்திருக்கின்றார்கள் அந்த அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டைகளும் உடவனுக்கு எடுத்து செல்லவில்லை இன்னும் விவசாயிடமிருந்து எட்டாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யாமல் அந்த விவசாயிகளும் அங்கங்கே குயிலாக குவித்து வைத்திருக்கின்றார்கள் அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து இன்றைக்கு பெரும் நஷ்டத்துக்கு ஆளாக இருக்கின்றார்கள் விவசாய பணி மக்கள் இந்த நாங்கள் பார்த்த ஒரு நான்கு இடம் அதோட வழியில் வழியில் நூறு இடத்தையும் பார்த்தோம் கிட்டத்தட்ட அந்த ஐந்து இடத்திலுமே இன்றைக்கு விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது ஒரு நாளைக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் இடம் போடுறாங்க அது இந்த பத்து நாட்களில் எடை போடவே இல்லை அதனால் நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம் நாங்கள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது நெல்மணிகள்லாம் பூச்சி வச்சுருக்கிறோம் கொள்முதல் செய்யவே இல்லை இன்றைக்கு அதிகாரிகளை கேட்டால் அதிகாரிகள் சொல்வது ஏற்கனவே இருக்க நேரடி கொள்முனையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசியில் இந்த அடுக்க அந்த விவசாயிகள் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும் இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே அந்த பி இருக்கிற காரணத்தில் கொள்முதல் இடம் இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது விவசாய பிரச்சனை எடுத்து சொன்னேன் விவசாயிகள் பதினைந்து நாட்களாக நான் சட்டமன்றத்தில் பேசியது பதினைந்து நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் ஓரமாக குவித்து வைத்துக் கொண்டார்கள் அதோட நேரடி நெல் கொள்முதலத்துக்கு முன்பாக திறந்த வெளியிலே இன்றைக்கு நெல்மணியிலே குவித்து வைத்து மலையிலே அந்த நெல்மணியில முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாகி கொண்டிருக்கின்றது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கின்ற குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசியலிடம் வலியுறுத்திய போது மாண்பு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார் நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றெல்லாம் சொன்னார் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது அதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்நூறு மூட்டை தான் இட போட்டு இருந்தாங்க அதிமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் இட போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலுக்கு சென்று காட்டூர் பதிலிருக்கின்ற ஒரு லோன் மேன கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன்னு சொன்னேன் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை கூட நாங்கள் தொடர்ந்து நெல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை ஒரு பொய்யான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார் இது விவசாயிக்கு விரோதமான செயல் இது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த விவசாயிகளிடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்க என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகைலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த பெண்மணி கொண்டாந்து குச்சு வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்மு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது நிலெல்லாம் எல்லாம் முளைச்சுக்கு வச்சு இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் பிடிச்சிருக்கிறீங்க கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்காக இருந்து கொள்முதல் செய்யாதது ஒரு கைலாகாத எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேல நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்து கொண்டிருக்கும் முறையும் நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல செறிவிட்டப்பட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும் என்று ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து விட்டது சரிவிட்ட அரிசி நீங்கள் பயன்படுத்தலாம் என்று பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கிறாரு அது மட்டும் நான் மட்டுமில்ல நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூரில் அந்த லோட் மேனை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பல இந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்க எப்படி இங்க வந்து இந்த